Hi guys, welcome to Be Rich Motivation. So நீங்கள் எவ்வளோ தான் சம்பாரித்தாலும் உங்கள்கிட்ட காசு இருக்க மாட்டேங்குதா? இல்லை அடிக்கடி காசு பத்தாமலே போகுதா? நான் சம்பாதிக்கிற காசு எனக்கு கரெக்டாக தான் இருக்கும், பட்ஜெட்லாம் போட்டு பார்த்தா கரெக்டாக இருக்குது. ஆனாலுமே பார்த்தீங்கன்னா என்னால் மாத கடைசியில் இன்னமும் எக்ஸ்ட்ரா மணி தேவைப்படுது அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கீங்களா? ஸோ நீங்கள் இந்த விஷயத்தை ஃபாலோ பண்ணும்போது நிச்சயமாக உங்களுக்கு மாத கடைசி மட்டும் இல்லை, மாதம் முதல்ல எப்படி செலவு பண்ணீங்களோ அதே மாதிரி தான் நீங்கள் மாத கடைசியோ மாதத்துல நடுவுலையோ நீங்கள் செலவு பண்ண போகிறீங்க. அண்ட் இந்த வழியில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு உங்களோட சம்பளத்தை எப்படி அதிகரிக்கிறதும் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ அதுவுமே ஒரு முக்கியமான பாயிண்ட்டு உங்களோட அடிக்கடி பண தேவைக்கு. ஸோ வாங்க கைஸ், வீடியோக்குள்ளே போகலாம். Welcome to Be Rich Motivation. So first step வந்து பார்த்திங்கன்னா செலவுகளை பார்த்து கண்காணிக்கணும் நீங்கள். ஸோ செலவை எப்படி நம்ம கண்காணிக்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் என்னென்ன எல்லாமே எக்ஸ்பென்ஸ் பே பண்ணுறீங்களோ, அதாவது உங்களுக்கு ஒரு 15,000 ரூபா சம்பளம் வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 15,000 ரூபாயை ஃபார் எக்ஸாம்பிள் ரெண்ட்டுக்கு எவ்வளோ, என்னோடய மாத ப்ரொவிஷன்ஸ்க்கு எவ்வளோ, அண்டு என்னோடய ட்ராவலுக்கு எவ்வளோ, இந்த மாதிரி நீங்கள் அலோகேட் பண்ணி வச்சுருப்பீங்க. அந்த அலோகேஷன் கரெக்டாக போகுதா? முக்கியமாக வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஒரு பெரிய செட்டில்மெண்ட் இருந்துச்சுன்னா அதில் உங்களுக்கு கால்குலேஷனில் மிஸ்ஸே ஆகாது. பட் இந்த மாதிரி குட்டி குட்டி செலவு இருக்கு இல்லையா, தினமும் போய் கடைக்கு ஏதாவது வாங்குறது அந்த மாதிரி இருக்கு இல்லையா, அதில் ஒரு நாளுக்கு 10 ரூபாயோ ஒரு டைமுக்கு 5 ரூபாயோ நீங்கள் இந்த மாதிரி எக்ஸ்ட்ரா பே பண்ணும்போது பார்த்தீங்கன்னா மாதக்கணக்கில் வந்து பார்த்தீங்கன்னா இன்ட்டு 30 டைம்ஸ் அது உங்களுக்கு அதிகமாக இருக்கும். ஸோ அந்த இதை நீங்கள் கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு நீங்கள் பண்ணுற எக்ஸ்பென்சஸை எழுதுங்க, எழுதி கண்காணிங்க. அதாவது நீங்கள் அதில் என்னென்னலாமே செலவு பண்ணியிருக்கீங்க, நீங்கள் பட்ஜெட் போட்டது தான் நடந்திருக்கா அப்படின்னு நீங்கள் பார்க்கும்போது என்ன ஆகும்னா உங்களுக்கு அந்த கிளியரன்ஸ் இருக்கும். அதாவது அதில் நீங்கள் இன்னும் எவ்வளோ அதிகரிக்கணும், இல்லை அது தேவையில்லாமல் நான் செலவு பண்ணுறேன்னாலும் உங்களால் பார்த்து கண்டுபிடிக்க முடியும். ஸோ அதில் வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட் ஆஃப் ஆல் நீங்கள் ஒரு மந்த்துக்கு நீங்கள் எழுதியிருப்பீங்க. அண்டு உங்களுக்கு ரொம்பவுமே இந்த பணப்பிரச்சனை இருக்குது அப்படின்னு வரும்போது பார்த்தீங்கன்னா நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா, எடுத்த உடனே ஃபஸ்ட்டு ஒரு டேக்கு நீங்கள் கரெக்டாக ஸ்பெண்ட் பண்ணியிருக்கீங்களா பாருங்கள், அடுத்து 1 வீக்குக்கு பாருங்கள், அண்ட் இதுக்கப்புறமா 1 மந்த்துக்கு பாருங்கள். ஸோ இந்த மாதிரி பார்க்கும்போது ஸ்க்ரூட்டனைஸ் ஆகிட்டே இருக்கும் உங்களுக்கு உங்களோட பிளான்ஸ் எல்லாமே. ஸோ அந்த ஒரு எக்ஸ்பென்சஸை நீங்கள் தேவையில்லாமல் எது எது எல்லாமே நான் சரி செலவு பண்ணுறேன் அப்படின்றத பார்க்கலாம். ஒரு சில விஷயங்கள் வந்து உங்களுக்கு இருக்கும். ஃபார் எக்ஸாம்பிள் செகண்ட் வீக்கில் நான் பே பண்ணிக்கலாம் அப்படின்ற மாதிரி உங்களுக்கு ஒரு சில ஆப்ஷன்ஸ் இருக்கும். ஆனால் நீங்கள் அதை ஃபஸ்ட்டு வீக்கே நீங்கள் பே பண்ணி வச்சுருப்பீங்க. ஸோ that உங்களுக்கு தேவையில் இருக்கிறதுக்கு மணி இருக்காது இல்லைங்களா? ஸோ அதை நீங்கள் ப்ரையாரிட்டைஸ் பண்ணி வாங்குங்க. அதாவது எதை ஃபஸ்ட்டு வாங்கணும், எதை செகண்ட் வாங்கணும், எதை நான் கொஞ்சம் டைம் எடுத்து கூட வாங்கிக்கலாம் அப்படின்ற மாதிரி பார்த்து வாங்குங்க. அண்ட் முக்கியமாக உங்களோட மாத சம்பளமாக இருந்துச்சு இல்லை வீக்லி எக்ஸ்பென்ஸாக இருந்தால் அதுக்கேற்ற மாதிரி பிளான் பண்ணி நீங்கள் ஒர்க் அவுட் பண்ணுங்கள். ஸோ செகண்ட் பாயிண்ட் வந்து பார்த்தீங்கன்னா உங்களோட சேலரியை வந்து எப்படி இன்க்ரீஸ் பண்ணலான்ற ஒரு ஒர்க்கை பாருங்கள். ஏன் இது பார்க்கணும் அப்படின்னா, ஒரு இந்த சேலரி தான் எனக்கு வரும் அப்படின்னு நீங்கள் மேக்ஸிமைஸ் பண்ணி வாங்கிக்கிட்டு இருக்கீங்கன்னா, நிச்சயமாக அதை விட ஒரு அதிகமான சேலரிக்கு உங்களுக்கு ஆப்ஷன் இருக்கும். அது எப்படி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களோட ஸ்கில்லை இம்ப்ரூவ் பண்ணுங்கள் ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல். ஸோ நீங்கள் இருக்கிற வேலையிலேயே உங்களுக்கு ப்ரொமோஷன் எப்படி வாங்குறதுன்னு பாருங்கள். இல்லை ஓவர் டைம் பண்ணி உங்களால் எக்ஸ்ட்ராவாக சம்பாதிக்க முடியுமா பாருங்கள். இல்லைனா இந்த வேலையை விடாமலே நீங்கள் அடுத்த ஒரு வேலையை ஒரு பார்ட் டைமாக பார்க்குறதுக்கு ஏதாவது ஆப்ஷன் இருக்கா அப்படின்னு பார்க்கும்போது உங்களுக்கு அது ஒரு எக்ஸ்ட்ரா மணியாக தான் இருக்கும். அந்த மணியை வந்து நீங்கள் அடுத்தடுத்து நான் சொல்கிற பாயிண்ட் மாதிரி யூஸ் பண்ணால் உங்களுக்கு நிச்சயமாக சேலரி இன்க்ரீஸ் ஆகும். அதாவது சேலரின்னு இல்லை, உங்களோட பணத்தோட தேவை அந்த நோக்கத்தையுமே வேறு மாதிரி பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் நம்ம இந்த பணத்தை ஈர்க்கிறதுக்கான நிறைய லா ஆஃப் அட்ராக்ஷன் டெக்னிக்ஸை இந்த வீடியோவில் போஸ்ட் பண்ணியிருக்கோம். அதாவது இந்த சேனலில் போஸ்ட் பண்ணியிருக்கோம். இந்த ஐ பட்டனில் தரேன் நான். அந்த சேனலுக்குள்ளே நீங்கள் போய் பார்த்தீங்கன்னா எந்த ரிலேட்டட் வீடியோஸ் உங்களுக்கு சூட் ஆகுமோ அதை போய் பாருங்கள். நிச்சயமாக அது உங்களுக்கு ஒரு சொல்யூஷனாக இருக்கும். அண்ட் தேர்ட் பாயிண்ட் வந்து பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு ஆல்ரெடி ஏதாவது லோன்ஸ் இருக்கும். அந்த லோன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா அது சரியாக நீங்கள் போய் அதை அடைக்கணும். அதாவது ஒரு 2-3 லோன் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அதில் இன்ட்ரெஸ்ட்டுன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு சில லோனுக்கு ரொம்பவுமே அதிகமாக இருக்கும். அந்த லோனை எந்த லோன் இன்ட்ரெஸ்ட் அதிகமாக இருக்கோ அதை ஃபஸ்ட்டு அடைக்க ட்ரை பண்ணுங்கள். ஸோ அதோட இன்ட்ரெஸ்ட் எப்படி கம்மி பண்ணலான்னு பாருங்கள். அந்த லோனை கன்வெர்ட் பண்ண முடியுமான்னு பாருங்கள். வேறு பேங்க்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ண முடியுமான்னு பாருங்கள். அதை ஃபஸ்ட்டு சார்ட் அவுட் பண்ணுங்கள். ஏன் இந்த இன்ட்ரெஸ்ட்டு அதிகமாக இருக்கிறது வேண்டாம் அப்படின்னு வரும்னா, அது உங்களுக்கு தெரியாமலே உங்களோட மணியை எடுத்துகிட்டு போய் வேறு ஒரு செலவுக்கான மணியை அது எடுத்துகிட்டு போயிடும். ஸோ that அதை நீங்கள் ரெடியூஸ் பண்ணும்போது ஆப்வியஸாக உங்களோட சேலரியை நீங்கள் நிச்சயமாக இன்க்ரீஸ் பண்ணுற மாதிரி தான் ஒரு அர்த்தம் வரும். ஸோ அந்த மணியை நீங்கள் யூட்டிலைஸ் பண்ணி திரும்பவுமே நம்ம சொல்கிற பாயிண்ட்ஸில் எது வேணாலும் நீங்கள் பண்ணலாம். அதுக்கு அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சேவிங்ஸ் ஸ்கீம் மாதிரி நீங்கள் ஆரம்பிச்சுக்கோங்க. அது எப்படின்னா, ஒரு உண்டியலில் நீங்கள் சேர்த்து வைக்கிறீங்களோ, இல்லைனா ஒரு பக்கத்தில் இருக்க பேங்க்கில் போய் நீங்கள் போட்டு வைக்கிறீங்களோ, அதாவது உங்களுக்கு அக்கௌண்ட் இருக்கிற பேங்க்காக போயிட்டு தினசரி சேவிங்ஸ்ன்னு சொல்லிட்டு நீங்கள் போட்டு வைக்கிறீங்கனாலும் வைங்க. இல்லை ஒரு நல்ல வேலெட்டோ இல்லைனா ஒரு நல்ல பர்ஸோ எடுத்துக்கோங்க. அந்த பர்ஸில் வந்து பார்த்திங்கன்னா உங்களால் முடிஞ்ச சேவிங்ஸை போட்டு வைங்க. அது மாத கடைசியிலையோ இல்லைனா உங்களுக்கு ஒரு குறிப்பிட்ட நாள் கழித்து வந்து பார்த்திங்கன்னா ஒரு நல்ல அமௌண்ட்டாக உங்கள் கையில் நிற்கும். அதை நீங்கள் நினச்ச ஒரு எக்ஸ்பென்சஸாக உங்களால் செலவு பண்ண முடியும். அண்ட் இந்த ஒரு அமௌண்ட் வந்து பார்த்திங்கன்னா தற்காலிகமாக உங்களுக்கு ஒரு ரிலீஃபையே தரும். அண்ட் உங்களுக்கு ஒரு சேலரி இன்க்ரீஸ் ஆன மாதிரி ஒரு ஃபீலிங்ஸையுமே இந்த ஒரு சேவிங்ஸ் அமௌண்ட் தரும். அதுக்கப்புறமா இந்த பாயிண்ட் ரொம்பவுமே முக்கியமான ஒரு பாயிண்ட்டு, ஒரு புத்திசாலித்தனமான ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுங்கள். ஸோ இது எங்கே நாங்கள் இன்வெஸ்ட் பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நிறைய வழி இருக்குது. ஃபஸ்ட்டு வழி வந்து பார்த்திங்கன்னா ஸ்டாக்ஸ். ஏன் இந்த ஸ்டாக்ஸை நான் சொல்கிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸ்டாக்ஸ்ன்னு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒரு குறிப்பிட்ட அமௌண்ட்டுன்னு சொல்லிட்டு எதுவுமே லாக் பண்ண தேவையே இல்லை. 15 ரூபா இருக்கா, அதுக்கு ஒரு ஷேர் வாங்கலாம். 100 ரூபா இருக்கா, அதுக்கும் ஒரு ஷேர் வாங்கலாம். 1000 ரூபா இருக்கா, அதுக்கும் ஒரு ஷேர் வாங்கலாம். 15 உங்களால் சேவ் பண்ண முடியுமா, அப்போ அதுக்கும் ஒரு ஷேர் வாங்கலாம். வேறஸ் அதே இது நீங்கள் கோல்டுன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா, கோல்டு நீங்கள் டேரெக்டாக போயிட்டு நகை கடையில் நீங்கள் சீட்டு போட்டிங்கனாலும் மந்த்லி 500 ரூபா 1000 ரூபா நீங்கள் சேவ் பண்ணுங்கள் அப்படின்னா தான் உங்களால் அந்த பர்டிகுலர் சீட்டாக இருக்கும். நீங்கள் 400 ரூபா சேர்த்து வைக்கிறீங்க அப்படின்னா அந்த 400 ரூபா வந்து யூஸே பண்ண முடியாமல் போயிடும். ஏன்னா மினிமமே 500 தான் இருக்குது. அண்ட் ஒரு சில நகைக்கடையில் வந்து நீங்கள் எவ்வளோ அமௌண்ட் வேணால் போடலாம், அதுக்கேற்ற கோல்டு நீங்கள் அட் லாஸ்ட் வாங்கிக்கலாம் அப்படின்ற மாதிரி இருக்கும். பட் அங்கேயுமே பார்த்தீங்கன்னா 1 மந்த்துக்கு ஒன் என்ட்ரியாக தான் உங்களுக்கு இருக்கும். ஸோ that நீங்கள் சேர்த்து வச்ச பணத்தை எடுத்துகிட்டு போய் நீங்கள் போடுற மாதிரி இருக்கும். ஸோ செகண்ட் பிளான் வந்து உங்களுக்கு நல்லாவே செட் ஆகும். வேறஸ் இதுக்கு விட நீங்கள் ஸ்டாக் மார்க்கெட்டில் போடுறது பெட்டர் ஆப்ஷன். ஆனால் நீங்கள் ஸ்டாக் மார்க்கெட்டில் நீங்கள் போடும்போது உங்களுக்கு நாலேஜ் இல்லாமல் நீங்கள் போகவே கூடாது. அண்ட் அதுக்கு நீங்கள் ப்ரிப்பரேஷன் அதிகமாக பண்ண முடியும். ஒரு கிட்டத்தட்ட ஒரு 3 மாதத்துலேருந்து 6 மாதத்துக்கு அப்புறமா தான் உங்களால் ஒர்க் அவுட் பண்ணிவிட்டு எந்த ஷேரை என்ன ஷேர் மார்க்கெட்டுக்குள்ளே போடும்போது காசு வரதான் செய்யுமா இல்லை போகிறதுக்கும் வாய்ப்பு இருக்கான்றதெல்லாமே நீங்கள் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிப்பீங்க. அண்ட் அது நீங்கள் ஸ்டாக்ஸில் இன்வெஸ்ட் பண்ணலனாலுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சிப்புன்னு சொல்லிட்டு ஒரு பிளான் இருக்குது. அது இல்லாமல் மியூச்சுவல் ஃபண்டுன்னு சொல்லிட்டு இப்போது நிறைய அட்வர்டைஸ்மெண்ட் உங்களுக்கு வந்துட்டுருக்கு. அண்ட் அந்த மியூச்சுவல் ஃபண்டில் நீங்கள் போடும்போது பார்த்தீங்கன்னா நிச்சயமாக உங்களுக்கு ஒரு வருஷக்கணக்கில் அப்புறமா எனக்கு இந்த அமௌண்ட் தேவை இருக்குது, ஒரு நல்ல அமௌண்ட் வந்தால் நான் வெயிட் பண்ணுறேன் அப்படின்னும் போது அது எல்லாமே ஒரு பெனிஃபிஷியலாக தான் இருக்கும். பட் அதுவுமே உங்களுக்கு பார்த்திங்கன்னா மந்த்லி ஸ்கீமாகவும் வீக்லி ஸ்கீமாக தான் இருக்குது. அண்ட் குறிப்பிட்ட அமௌண்ட்டை நீங்கள் லாக் பண்ணுற மாதிரி இருக்கும். அதனால தான் ஃபஸ்ட்டே ஸ்டாக்கை நீங்கள் ரெக்கமெண்ட் பண்ணிட்டு இருந்தேன். அண்ட் அடுத்த பாயிண்ட் வந்து பார்த்தீங்கன்னா உங்களோட மனநிலையை மாற்றிக்கோங்க. ஸோ ஏன் மாற்றிக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு எங்கேருந்தோ காசு வரணுங்க. ஆமாம், வருது. எப்படி வருது அதை பற்றி நீங்கள் யோசிக்க வேணாம். ஆனால் உங்களுக்கு வரணும் அப்படின்றத பாருங்கள், அதுக்கான ஆக்ஷனை எடுங்க. அண்ட் அதுக்கான ஆக்ஷனை ஏன் எடுக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களோட ஆக்ஷன் நீங்கள் எடுக்கும்போது பார்த்தீங்கன்னா எந்த ஒரு வழியாக இருந்தாலும் அது உங்களுக்கு ஓப்பன் ஆகும். ஃபார் எக்ஸாம்பிள், உங்களோட சம்பளம் 15,000 இருக்குது, எனக்கு 30,000 ரூபா சேலரி தான்ப்பா கரெக்டாக இருக்கும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா, 30,000 ரூபா வேலைக்கு நீங்கள் எப்படி தகுதியானவராக இருப்பீங்க? அதுக்கான இன்டர்வியூக்கு நீங்கள் அப்ளை பண்ணுறீங்களா? உங்களோட குவாலிஃபிகேஷன் நீங்கள் இம்ப்ரூவ் பண்ணியிருக்கீங்களா அப்படின்னு பாருங்கள். பார்க்கும்போது என்ன ஆகும்னா, நீங்களே செல்ஃபாக ரியலைஸ் பண்ணிட்டு உங்களோட ஒரு உத்வேகத்தை கொடுத்து உங்களால் ஒரு புஷ்ஷு கொடுத்து நீங்கள் நல்ல சேலரி வாங்குறதுக்கு நிறையாவே வாய்ப்பு இருக்குது. அண்ட் அதைத்தான் நான் உங்களை செய்ய சொல்கிறேன். அடுத்த பாயிண்ட் வந்து பார்த்தீங்கன்னா, ஆடம்பரமான வாழ்க்கையை வந்து நீங்கள் மாறணும். ஃபார் எக்ஸாம்பிள், லக்ஸரி திங்ஸை நீங்கள் வாங்குறதுக்காக ஒரு சில லோன் வாங்கியிருப்பீங்க. முக்கியமாக இந்த இஎம்ஐ இருக்கு இல்லையா, இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா இந்த ஒரு விஷயத்துக்காக தான் உங்களுக்கு எடுத்துகிட்டு வந்துருக்கு. உங்களுக்கு ஒரு விஷயம் தேவையாக இருக்குன்னா, ஃபார் எக்ஸாம்பிள் உங்களுக்கு ஒரு மொபைல் ஃபோன் தேவை இருக்குது, அதை வச்சு நான் ட்ரேடிங் படிக்க போகிறேன், அதை வச்சு நான் யூடியூப்பில் வீடியோ போட போகிறேன், அதை வச்சு நான் ஒரு குக்கிங் சேனல் ஆரம்பிக்க போகிறேன், அதை வச்சு நான் இந்த மாதிரி மார்க்கெட்டிங் பண்ண போகிறேன், அந்த மாதிரி ஏதோ ஒரு தேவை இருக்குது அப்படின்னா அதுக்கு நீங்கள் ஃபோன் வாங்கலாம். அதை நீங்கள் இஎம்ஐயாகவும் வாங்கி பண்ணலாம். ஏன்னா ஒரு இஎம்ஐன்றது வந்து பார்த்திங்கன்னா 10லேருந்து 12 மாதம் வரைக்கும் உங்களுக்கு இருக்குதுன்னு வச்சுக்கோங்களேன். அந்த 12 மாதத்துக்கு அப்புறமா தான் உங்களால் காசு சேர்த்து வச்சு வாங்க முடியும் இல்லையா? அப்போது நீங்கள் இந்த 10லேருந்து 12 மாதத்துக்கு அப்புறமா ஸ்டார்ட் பண்ண வேண்டிய வேலையை ஒரு ஃபஸ்ட்டு மந்த்லேருந்து நீங்கள் ஸ்டார்ட் பண்ணும்போது உங்களுக்கு அது அட்வான்டேஜாக போய் முடியும். அண்ட் அதை நீங்கள் சீக்கிரமாகவே ஸ்டார்ட் பண்ணுறீங்க. இந்த இடத்துல நீங்கள் கடன் வாங்கலாம், அது உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குமே தவிர்த்து வேறு எந்த ஒரு இடத்துலையுமே நீங்கள் வாங்குறத நானே கம்மி பண்ணணும்னு தான் சொல்கிறேன். அதுவுமே நீங்கள் உங்களோட தேவைக்கு இருக்கா அப்போனா ஃபர்தராக ப்ரொசீட் பண்ணி வாங்குங்க, இல்லையா நீங்கள் அதை வெயிட் பண்ணியே வாங்குங்க அப்படின்றது தான் இருக்கும். ஏன்னா அதுக்கும் ஒரு இன்ட்ரெஸ்ட்டோ ஒரு ப்ராசஸிங் ஃபீஸோ இல்லை ஏதாவது ஒரு ஹிடன் சார்ஜஸ் உங்ககிட்ட இருந்து வாங்குவாங்க. அதை நீங்கள் கம்மி பண்ணுறதுக்கு நல்லா வாய்ப்பு இருக்குது. ஆனால் நீங்கள் மந்த்லி இஎம்ஐயாக கன்வெர்ட் பண்ணும்போது உங்களால் ஒரு பெரிய பட்ஜெட்டை ஒதுக்கி வாங்குறதுக்கு முன்னாடி உங்களால் வாங்க முடியும். ஸோ that அந்த இஎம்ஐயை நான் உங்களுக்கு ரெக்கமெண்ட் பண்ணுவேன், அன்லஸ் உங்களுக்கு அது தேவையாக இல்லாமல் இருக்குது அப்படின்னா. ஆனால் அந்த பொருளை வச்சு நீங்கள் என்ன பண்ண போகிறீங்கிறது தான் ரொம்பவுமே ஒரு முக்கியமான விஷயம். இதில் அந்த லக்ஸரினஸ் தான் எனக்கு வேணுன்றதை பார்த்து போனீங்கன்னா நிச்சயமாக நீங்கள் ஒரு இடத்துல மாட்டிப்பீங்க. பட் நீங்கள் இது எல்லாத்தையுமே சீக்கிரமாகவே சரி செய்கிறதுக்கு நம்ம சேனலில் முன்னாடி நான் சொன்ன மாதிரி நிறைய வீடியோஸ் போட்டிருக்கோம். லா ஆஃப் அட்ராக்ஷன் யூஸ் பண்ணி உங்களோட சேலரியே இன்க்ரீஸ் பண்ணலாம், உங்களோட ஸ்கில்லையுமே நீங்கள் ஈஸியாக அப்கிரேட் பண்ணிக்கலாம். அண்ட் இதுக்கான டெக்னிக்ஸ் நிறையா இருக்கும். விஷுவலைசேஷனாக இருக்கலாம், அஃபர்மேஷனாக இருக்கலாம், இல்லைனா மேனிஃபெஸ்டேஷன் டெக்னிக்ஸ் நிறையா இருக்கும். ஸோ இது எல்லாத்தையுமே நம்ம கவர் பண்ணியிருக்கோம் ஆல்ரெடி. நம்ம சேனலில் இருக்க சேனலில் வீடியோஸ் போய் பாருங்கள். உங்களுக்கு எந்த வீடியோஸ் தேவைப்படுதோ அதை போய் பார்த்து நீங்கள் பெனிஃபிஷியல் ஆகுங்க. அண்ட் நீங்கள் மட்டும் இல்லைனா உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் இல்லைனா ஃபேமிலி மெம்பர்ஸ் யாருக்காவது இந்த வீடியோ தேவைப்படுதுன்னா அவங்களுக்கும் இந்த வீடியோ ஷேர் பண்ணிக்கோங்க. ஸோ that அவங்களுமே ஒரு பெரிய பணக்காரங்களாக ஆக வாய்ப்பு இருக்குது. Thank you guys.